அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் பசும்பொன்னில் இருக்கிறோம். பசும்பொன்னில் அக்டோபர் முப்பதாம் தேதி தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜையை முன்னிட்டு பல்வேறு களப்பணிகள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் இந்த பசும்பொன்னவே புதுமையாக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு அரசு அதிகாரிகளும் அரசியல் தலைவர்களும், முக்கியமாக சொல்லணும்னா இந்திய துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் வர இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஏற்கனவே ஹெலிகாப்டர் மூலமாக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் வந்திருந்தாங்க. அதுக்காக ஏற்கனவே ஒரு ஹெலிபேடு ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு பக்கத்திலேயே வந்து இன்னொன்று ஒன்று பெருசாக மிக பிரமாண்டமாக இன்னொரு ஒரு ஹெலிகாப்டர் தளம் வந்து உருவாக்குறாங்க. எதுக்காகனா ஹெலிகாப்டர் மூலமாக தான் இந்திய துணை குடியரசுத் தலைவர் அவர்களும் மத்திய நிதியமைச்சர் அவர்களும் வர இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக பிரமாண்டமான ஒரு ஹெலிபேடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இரவு பகல் பாராது இந்த பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வருஷம் இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்மளுடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜை இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.